அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ உங்களோட சுய ஜாதகம் பார்க்கறதுக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் ஆஃபர். ஒரு நிமிஷத்துக்கு பத்து ரூபா. ஏன்னா இது ஆஸ்ட்ரோடாக்குலலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபா ஒரு நிமிஷத்துக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நான் டைரெக்டாகவே பத்து ரூபாய்க்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ப்ரொஃபைலுக்கு இருபத்தெட்டு ரூபா, ஆஸ்ட்ரோவாணியில் இருபத்தி நாலு ரூபா பண்ணுறாங்க. இப்போ வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு உங்களோட பிறந்த விவரங்களை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களோட சுயஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பிட்டு மினிமம் வந்து பத்து நிமிஷத்துக்கு உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதிகப்படியாக நீங்கள் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளவும் உங்களுக்கு பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தேதி பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா தசமி திதி இரவு ஒன்பது முப்பது கிட்ட இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் மாலை ஆறு நாற்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் மாலை ஆறு நாற்பது வரை இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகம் இருக்குது. அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி யோகம் சரியில்லாதனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் நல்லதாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பன்னெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று ஒரு மணி வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து ஐம்பத்தைந்து முதல் பன்னெண்டு இருபத்தி மூணு வரை இருக்குது. யமகண்டம் மூணு பதினேழு முதல் நாலு நாற்பத்தைந்து வரை இருக்குது. குளிகை எட்டு ஒன்று முதல் ஒன்பது இருபத்தெட்டு வரை இருக்குது. இப்போது ரோகிணி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்லாம் நிறையவே செய்யலாம். சீமந்தம், பெயர் சூட்ட, விருந்து கொடுக்க, சாமி கும்பிட, கல்வி தூங்க, திருமணம் செய்கிறதுக்கு, பதவி ஏற்க, கிணறு வெட்ட, கடன் வாங்க, கடன் தீர்க்க, வியாபாரம், புத்தகங்கள் வெளியிடுறதுக்கு, புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். இன்றைக்கி யோகம் சரியில்லாத காரணத்தினால சுபகாரியங்களுக்கு ஏற்றதாக இல்லை. தசமி திதியும் அதே மாதிரி தான். உடல் நலம் தரக்கூடிய செயல்கள், திருமணம், காது குத்து, சடங்கு, புதுமனை புகுதல், தண்ணீர் தொடர்பான பல நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு உகந்த திதியாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு முயற்சி, ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு கருணை, கடக ராசிக்கு சிம் குழப்பம், சிம்ம ராசிக்கு சந்தோஷம், கன்னி ராசிக்கு நிதானம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு கீர்த்தி, தனுசு ராசிக்கு மேன்மை, மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு ஆரோக்கியம், மீன ராசிக்கு உழைப்பு. இப்போது ராசி பலன், விரிவான ராசி பலன் பார்க்கும்போதோ இன்றைக்கி ஆரோக்கியம் வந்து மேஷ ராசிக்கு சீராகவே இருக்குது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற புதிய முயற்சிகளை கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை தர மாதிரி இருக்கும். உறவினர்கள் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நிறைய வந்து ஆன்மீக சிந்தனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை பற்றியே அதிகமாக யோசனையும் பேச்சும் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆறுதலும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் செய்யும் போது கவனமாக பொறுமையாக செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எதுக்கும் வருத்தப்படாமல் பொறுப்பாக இந்த நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா அவங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதன் மூலிமா நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி பண்ண முடியும். உதவி இருக்கும் போது அது இன்னமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி பொறுப்புகள் அதிகம், செலவுகள் அதிகம்ங்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துணையை வந்து அனுசரித்து போகிறது நல்லது. சூழ்நிலைகளை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதும் நல்லதாக அமையும். அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்குது. குடும்ப பொறுப்பு காரணமாக செலவுகள் இருக்கிறதுனால சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். பரிசோதனை செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. உஷ்ணம் காரணமாக முகத்தில் பருக்கள் இல்லைன்னா கட்டிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான நாளும் கொஞ்சம் சின்ன சின்ன ச பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பணவரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போக வாய்ப்புகள் அமையும். உங்களோட தேவைகள் பூர்த்தியாக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற பணத்தை கொஞ்சம் கடன்களை அடைக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சின்ன சின்ன சவால்கள் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்ககிட்டயே ஈகோ பிரச்சனை நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அது சரியான விஷயமா இல்லை. இன்றைக்கி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் தெரியும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனசில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணியில் தொய்வு ஏற்படுறதுக்கும் அமைப்பாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு தவறுகள் எதுவும் நடக்காமல் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து இன்றைக்கி உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி பெற்றோரோடையும் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு துணைக்கிட்ட காட்டாமல் அமைதியாக போகிறது நல்லது. சின்ன அடுத்த விஷயத்த துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மிதமான வரவு இருக்குது. இன்றைக்கி எல்லாத்தையும் அனுசரித்து பணத்தை இருக்கிற பணத்தை சமாளிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடைகளில் தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகம் நிறைஞ்ச நாளாக இருக்கும். பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்தாலும் செலவுகளும் விரயங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்குது. தொழில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எல்லாமே சாதகமான பலனாக தான் இருக்கும். ஒரு சிலர் பொன் பொருள் வாங்குறது இன்றைக்கி நல்லது. ஏன்னா செலவை வந்து சேவிங்ஸாக மாற்றுறதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பாக அமையும். வேலையில் கொஞ்சம் பணி சுமை குறையிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியதும் அதே மாதிரி உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி மோட்டிவேட் பண்ண வேண்டியதும் அவசியமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இன்றைக்கி செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வந்து உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கும். வேலைகளை கரெக்டாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நாளை சில வேலைகள் செஞ்சு நல்ல ஒரு பலனை ஏற்ப எதிர்பார்க்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் பதட்டம் இல்லாமல் கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் மனசில் இருக்க பதட்டமும் குழப்பமும் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி தான் இருக்குது. சுமூகமான உறவு ஏற்பட வாய்ப்பு இல்லை. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சந்தோஷம் நிலவும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சா சாதகமான நிலையில் எவ்வளோ தான் வந்தாலும் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க வாய்ப்பு இல்லை. கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தோள்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களையோ இல்லைன்னா கார வகைகளையோ குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக ஓய்வெடுத்து நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்னைக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். சுபகாரியம் பேச்சுவார்த்தைகள் நல்லாவே முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வியாபாரம், தொழில் எல்லா விஷயத்துலையும் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களோட மனசும் புத்தியும் ரொம்பவே தெளிவாக இருக்கிறனால சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுகளில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கூடி வரும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. அதே மாதிரி செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே பக் நல்ல அனுகூலமான பின்விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட வேலைகளை முடிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கும் கவலைப்படாமல் உங்களோட வேலைகளை பணியை திட்டமிட்டு அட்டவணைப்படுத்தி செய்கிறது நல்லது. நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களில் சவால்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வரக்கூடிய விஷ சாதகமான பலன்கள் தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்கள் உறவுக்குள்ளே ஏதோ கதைகளில் வருவது போல் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். அது மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் பணம் முதலீடு செஞ்சு சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியின் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஜாலியாக குடும்பத்தோட இன்றைக்கி அதிகமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உற்சாகமாக இருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தொழில் விஷயமாகவும் வேலை விஷயமாகவும் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் வெற்றி உண்டு. வேலை விஷயமா வெளியூர் பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பொ பெண்கள் வந்து பொறுப்போடு நடந்துக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய மாற்றங்கள் உங்ககிட்ட நிறையவே தெரியும். பயணங்கள் மூலியமாக சாதகமான பலன்கள் இருக்குது. ஆன்மீக விஷயங்களில் உங்களோட மனம் இன்னைக்கு ஈடுபட்டு சந்தோஷமும் திருப்தியும் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு அனு அனுகூலம் கிடைக்கும். வீடு, அதாவது வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற வாய்ப்புகள் அமையும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல முறையில் வேலையை செய்யலாம். உங்களுக்கு திறம்பட ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள், உங்கள் திறமைக்கேற்ற சில சில பொறுப்புகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஊதிய உயர்வோ பண பதவி உயர்வோ இன்றைக்கி உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாராட்டும் பேருமும் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி உங்களோட மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள், உங்களோட தந்தையாரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் வந்து துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. அப்பாவோட பிரச்சனையை அப்பாவோட தீர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு அதிர்ஷ்டம் க இருக்குது, ஆனால் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா செலவுகளை கட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சின்னதாக பண செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றிலாம் வருத்தப்பட வேண்டாம். நாளை அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொறுமையாக நிதானமாக உங்களோட விஷயங்களை, செயல்களை, காரியங்களை செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கவும் வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்கும். இன்றைக்கி ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, சின்ன சின்ன விஷயங்கள் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க உதவும். மன மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனையை ஈடுபடுறது நல்லது. ஆன்மீக விஷயங்களில் கோயிலுக்கு போயிட்டு வரது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி சின்ன குழப்பத்தினால ப கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்கும். த வேலைகளில் குழப்பங்களும் தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் எதுவும் நடக்காமல் செய்ய வேண்டியது அவசியம். சாதகமான பலன் கிடைக்கணும்னா கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள், பொறுப்புகள் காரணமாக செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் தொணக்கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதமோ விவாதமோ தடுக்கிறது அவசியம். குறிப்பாக சொல்லணும்னா வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் பார்த்து பேசுறது நல்லது. வீண் பிரச்சனையை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செல சேமிங்க. கடன் வாங்கவும் வாய்ப்பாக இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்பந்தமாக குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனைகள் இல்லைன்னா தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டியது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே தாமதமாக இருக்கும். சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு பதட்டம் இன்னைக்கு நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணம் சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கல கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். காலையிலேருந்தே ஒரு நாள் முழுக்க ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சிக்க வாய்ப்பு இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவச அவசரப்படாதீங்க. பொறுமையாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட கடின உழைப்பு தான் இன்றைக்கி உங்களுக்கு கை கொடுக்குமே தவிர அதிர்ஷ்டம் இன்றைக்கி உங்களுக்கு கை கொடுக்காது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சிறந்த முறையில் திட்டமிட்டு அதை செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் தவறுகளையும் செய்யாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் கொட்டாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பொறுமையாக அமைதியாக நாளை கொண்டு போங்க. இல்லைன்னா நீங்கள் தனியாக அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு எதிர்பார்த்த அளவுக்கு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெப்ப சம்பந்தமான பிரச்சனைகள் பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. நல்ல ஒரு தூக்கம் தூங்குனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பதட்டத்தை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க நாளாக அமைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பலவிதமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களை தேடி வர்றதுக்கும் நல்லா இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தர மாதிரி இருக்கும். வீட்டில் பெரியவங்க கூட நல்ல மதிப்பு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட படிப்பு நல்ல படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தெரியும். வேலையில் புதிய நபர் அறிமுகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாப லாபகரமாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. நடக்கிற நல்ல காரியங்களை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு கொண்டு போனீங்கன்னா, செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வே நல்லாவே வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காதலுக்கும் அன்புக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. தனக்கூட நல்ல ஒரு அன்பான உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு நல்ல ஒரு புரிதலும் ஏற்படுத்திக்கிட்டு நாளை சந்தோஷமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கூடுதலான நேரம் தனக்கூட செலவு பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். உங்களோட கடின உழைப்பு ப காரணமாக உங்களுக்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில நிதி ஆதாயங்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் மூலியமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த முறையில் இருக்குது. இன்றைக்கி ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து வீட்டில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு நெ நிம்மதியை தர மாதிரி இருக்குது. பண நெருக்கடியால் பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு மனநிலை இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க முயற்சிகள் அதிகமாக தேவைப்படுது. அப்போ தான் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம கடின முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. அதிர்ஷ்டத்தையும் உங்கள் பக்கம்தான் காத்தா இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை சரியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க இல்லைன்னா கீழே வேலை செய்கிறவங்க கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக தட்டி கொடுத்து அனுசரித்து உங்களோட வேலைகளை சரியாக வாங்கிக்கிறது நல்லது. பிரச்சனைகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கிறதுனால வெளியில் போங்க. மனசுக்கு அமைதியாக இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் செய்யுங்க. துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவு இருக்குது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அமைதியான நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு பணம் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய குறைபாடும் கிடையாது. வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நாள் முழுக்க இனிமையாகவே போகும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகம். பசங்களால் பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் பணி சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனமும் சூழ்நிலைக்கு ஏற்ப சிந்திச்சு செயல்படுறதும் இன்னைக்கு அவசியமாக இருக்குது. நண்பர்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு நன்மை தீமை ரெண்டும் கலந்து காண்ற மாதிரி இருக்குது. சில விஷயங்களை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை இன்னைக்கு உங்ககிட்ட அதிகரிக்கும். உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவக்கூடிய நாளாக தான் இருக்குது. சில சாதகமான பலனும் இருக்குது, சில சில பிரச்சனைகளும் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. அமைதியாக சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட வேலைகளை கையாளும் போது கூடுதலான கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவு, அதாவது திட்டமிடாமல் எதையும் செய்யாதீங்க. அட்டவணை போட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட நல்ல உறவும் நல்ல புரிதலும் நல்ல அந்யோன்யமும் இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுவீங்க. பசங்களோட எதிர்காலத்துக்கான முடிவுகளை எடுக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் பதட்டப்படாமல் அனுசரித்து போனீங்கன்னா, குடும்பத்தோட மனசு விட்டு பேசுனீங்கன்னா இன்றைக்கி நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் கலந்தே தான் இருக்குது. நல்ல பணத்தை ச பராமரிக்க கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுங்க பணம் முதலீட்டில். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. இருந்தாலும் ஓய்வு எடுக்கிறதும் பதட்டத்தை குறைக்கிறதுக்கு அதிக அளவில் நீர் பருகிறதும் ச வெயிலுக்கும் அது உதவியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் சின்ன சின்ன மனக்கசப்பும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மன அழுத்தம் இல்லைன்னா சில அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நாளை வந்து இன்றைக்கி கண்டிப்பாக திட்டமிட்டு நிர்வகிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. நெகட்டிவாக எந்த ஒரு எண்ணத்துக்கும் இடம் கொடுக்காம நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலையில் இருக்கிற பணி சுமை, அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களோட வேலையை பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் கண்டிப்பாக இருக்குது. வருத்தப்படாதீங்க. அடுத்த நாள் பார்த்துக்கலான்னு விட்டுருங்க. ஏற்றம் தரக்கூடிய நாளாக கொண்டு போக வேண்டியதுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ண வேண்டியது அவசியம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது, மேலதிகாரிகள்கிட்ட தெளிவாக பேசுகிறது, சில அங்கீகாரமும் ஆதரவும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு அமைய வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களில் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். க கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவில் நல்ல சந்தோஷம் கிடையாது. உங்களோட குடும்ப சுபகாரிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட பெட் அனுமதி பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் வெற்றி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கவனமாக சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இணைஞ்சே தான் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒவ்வாமை மாதிரி பிரச்சனை இருக்குது. தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது சிறந்தது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை விஷயமா வெளிவட்டார தொடர்பு நிறையவே ஏற்படும். குடும்பத்தில் பசங்க வழியில் சுப செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்படாமல் தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போவீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே போதும், சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு குறைபாடும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்காது. தைரியமாக இந்த நாளை கையாளக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சூழல் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்தாலும் அதை வந்து சவால்களை சந்தித்து வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தட்டி கொடுத்து போகிறதும் த அனுசரித்து போகிறதும் ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் அமையும். மற்றபடி பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெருசாக வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியும் நல்ல ஒரு துணக்கூட புரிதலையும் அதிகப்படுத்த உதவியாக இருக்கும். சில விஷயங்களை பொறுமையாகவும் அமைதியாகவும் எடுத்து சொன்னீங்கன்னா உங்களோட கருத்துக்கு நல்ல ஒரு சந்தோஷமும் நல்ல ஒரு அங்கீகாரமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் செலவுகளும் கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு உங்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது, பார்த்து செஞ்சுருங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி உங்களோட பர்சனல் ஜாதகம் பார்க்குறதுக்கு சின்ன ஆஃபர் இந்த அதை பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும், சனி ஞாயிறு வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு பத்து ரூபாய். இப்போ ஆஸ்ட்ரோடாக்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னோ என்னோட சார்ஜே ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தெட்டு ரூபாவாக இருக்குது. அது உங்களுக்காக நேரடியாக கேட்கறதுனால இந்த வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. சுய ஜாதகம் பாருங்கள். குறிப்பாக சொல்லணும்னா சில கிரக பெயர்ச்சிகள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. மாற்றங்களை எதிர்கொள்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறது நல்லது. சாதகமான நாளாகவும் சந்தோஷமான வருடமாகவும் கொண்டு போகிறதுக்கு எங்களோட உதவி உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.